வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் உங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல உட்கார்ந்து அழுது புலம்பி ஆர்ப்பாட்டம் பண்றது இதுவே கடைசி முறையா இருக்கட்டுங்க. தயவு செஞ்சு இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதை ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு 1000 உறவுகள் கொடுக்க முடியாத ஒரு பலத்தை ஒரே ஒரு அவமானம், ஒரே ஒரு இடத்துல உங்களுக்கு நடந்த அந்த அவமானம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அவமானம் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய பலம் 1000 உறவுகள் உங்களுக்கு கூட இருக்கும் போது கிடைக்காத பலத்தை விட மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். அதனால ஒருத்தவங்க உங்களை அவமானப்படுத்திட்டு போறாங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. அதுக்கப்புறம் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையவே மாத்தி அமைக்க போகுது அப்படிங்கறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை நம்ம தவற விட்டுருப்போம். சோ இந்த இடத்துல அதை ஒரு தடவை தவற விட்டுட்டோம் அப்படின்னா கட்டாயமா அதை நம்ம திரும்ப பெறவே முடியாதுங்க. அது வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது அப்படின்னா அது கெட்டியமா புடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா வாய்ப்புகள் ஒரே ஒரு தடவை தான் நமக்கு கதவு தட்டும். அது என்னடா ஒரு வாய்ப்பு, நமக்கு இதுக்கு மேல வாய்ப்பே வராதா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கட்டாயமா அடுத்த வாய்ப்பு உங்களுக்கு வரப்போ ஒருவேளை உங்களுக்கு வயசாகிடலாம், இல்ல உங்களுடைய முயற்சிகளை நீங்க கைவிட்டே இருக்கலாம். சோ வாய்ப்புகள் வரும்போதே அதை இருக்க பற்றி ரொம்ப ஸ்ட்ராங்கா உங்களுடைய இலக்க புடிச்சுக்கோங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய உயரத்துக்கு போயிடலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சொந்தம் அப்படிங்கிறது சுண்ணாம்பு மாதிரி இருக்கணும். அளவா இருந்துச்சுன்னா அது நமக்கு நல்லது. அளவுக்கு மீறி போயிடுச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் வெந்து போயிடும், வாயும் வெந்து போயிடும். சோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதே மாதிரி வாழ்க்கையில நீங்க எதை அதிகமா விரும்புறீங்களோ, ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அந்த விஷயத்த விட்டுட்டு போறதுக்கு உங்களுக்கு மனசே இருக்காது. இந்த மாதிரி எந்த விஷயத்த நீங்க அதிகமா விரும்புறீங்களோ அந்த விஷயம்தான் உங்களை அதிகமா காயப்படுத்தி இருக்கும். யோசிச்சு பாருங்க. அது உங்களுக்கு பிடிச்ச மனுஷங்களா இருக்கலாம், இல்ல பிடிச்ச விஷயங்களா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிக்குமோ அதுதான் மறுபடி மறுபடி உங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நாம ஒவ்வொரு தடவை கீழே விழும் பொழுதும் விழுகிறது எல்லாமே மறுபடியும் எழுவதற்குத்தான் அப்படிங்கிற எண்ணம் உங்களோட மைண்ட்ல செட் ஆகணும். நீங்க அழுகிறதுக்கு கிடையாது. சோ ஒவ்வொரு தடவை விழுகிறீங்க அப்படின்னா கட்டாயமா மறுபடியும் எழுந்திருக்க முடியும். ஏன்னா ஒருத்தன் 10 தடவை இங்க 9 தடவை கீழே விழுகிறான் அப்படின்னா கட்டாயமா 10வது தடவை அவனுடைய முயற்சி கட்டாயமா வெற்றி பெறும். சோ 9 தடவை கீழே விழுந்தவனை பார்த்து பூமி சொன்னுச்சான், நீ 9 தடவை எழுந்தவன் அப்படின்னு சொன்னுச்சான். சோ ரெண்டுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். நீங்க விழுகிறது பெருசு கிடையாது, அந்த இடத்துல இருந்து நீங்க எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல எழுந்து நிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையவே மாத்தக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுக்கான பாதைய என்னைக்குமே நீங்களே உருவாக்குங்க, நீங்களே தேர்ந்தெடுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய காலம், உங்களுடைய வயசு, உங்களுடைய வாழ்க்கை இது அத்தனையும் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தேர்ந்தெடுத்த பாதையில தான் பயணம் செய்ய போறீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கான பாதைய நீங்களே தேர்ந்தெடுங்க. அடுத்தவங்களை தேர்வு பண்ண விட்டுட்டு கடைசியில ஐயோ என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சேன்னு நீங்க பயப்படுறதுல ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாது. யோசிச்சு பாத்துக்கோங்க. அதே மாதிரி எதையுமே ஒரு விஷயத்த சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிதானமும் பொறுமையும் தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் கிடையாது. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோவங்கிறது நாய்க்கு கூட வரும், பொறுமையா யார் இருக்கிறாங்களோ அவங்கதான் இந்த பூமியை ஆள முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க. சோ ஒரு விஷயத்த நீங்க சாதிக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு உங்களுடைய அவசர புத்திய, உங்களுடைய கோவத்தை தூக்கி மூட்டை கட்டி வச்சிருங்க. பொறுமையா இருங்க. கட்டாயமா நீங்க எந்த விஷயத்த சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ அதை சீக்கிரமா உங்களால சாதிக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிய என்னைக்குமே இந்த உலகத்துக்கு சொல்லாதீங்க. நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் வாழ்க்கையில நான் வந்து வீடு கட்டணும், கார் வாங்கணும், நிலம் வாங்கணுங்கிறதுக்காக நான் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கேன், நான் ஒரு விஷயத்த சாதிக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு எஃபோர்ட் போட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய, நீங்க எடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் அடுத்தவங்க கிட்ட படம் போட்டு காமிக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முயற்சி பண்ணி போய்கிட்டே இருங்க. உங்களுடைய முயற்சிக்கான வெற்றி இருக்கு பாத்தீங்களா, அது சொல்லும் இந்த உலகத்துக்கு நீங்க எப்படி முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னு. நீங்களா போய் யாருக்கிட்டையும் அதை பத்தி சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களை வெறுத்தவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்கள ஒவ்வொரு தடவை நீங்க நேர்ல பார்க்கும் போதும் ஒரே ஒரு சிரிப்பை மட்டும் அந்த இடத்துல உதிர்த்துட்டு நகர்ந்து போயிடுங்க. அந்த சிரிப்பை விட மிகப்பெரிய பதிலடி, மிகப்பெரிய தண்டனை உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களுக்கு, உங்களை வெறுத்தவங்களுக்கு வேற எதுவுமே கிடையாதுங்க. யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்திட்டு போனாங்களோ அவங்க முன்னால நீங்க நல்லா வாழணும்னு நினைச்சீங்க, அவனுக்கு தான் நான் பதிலடி கொடுக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அவங்க முன்னாடி என்னைக்குமே வருத்தப்பட்டு நின்னுடாதீங்க. மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துக்காதீங்க. உங்க மனசுல கஷ்டமே இருந்தாலும் அவங்க முன்னாடி சிரிச்சுக்கிட்டே போயிடுங்க. அவங்களுக்கு அப்படி ஒரு வயித்தெரிச்சல் வருங்க. இதுதான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடி. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிய உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே விதைத்து கொண்டே இருங்க. அந்த முயற்சி சக்சஸ் ஆகிடுச்சுன்னா நீங்க விதைத்த விதை இங்க விருட்சமா வளர்ந்துரும். ஒருவேளை அது சக்சஸ் ஆகல அப்படின்னா கட்டாயமா அது உரமாக இருக்கும். சோ உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க.
சோ நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு உண்மையாவே நான் சொன்னேன், என்னுடைய வீடியோஸ்ல எல்லாமே நிறைய பேர் வந்து நெகட்டிவாவே போடுறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ பதிவுல பேசியிருந்தேன். சோ இன்னைக்கு நேத்து வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்துச்சு. உங்களுடைய வார்த்தைகள் எனக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு, லைஃப்ல வந்து நான் ஏகப்பட்ட கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணிட்டு வந்தேன், உங்களுடைய வீடியோ பதிவை பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு கான்பிடென்ட் இருந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு உண்மையாவே எனக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். நம்மளுடைய ஒரு வார்த்தை ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையவே மாத்திருக்கு அப்படின்னா இதை விட மிகப்பெரிய புரட்சி இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுன்னு நான் நம்புறேங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.